ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் நூற்று இரண்டு. வணக்கம் பவ்யர்களே. பாரத போரின் இரண்டாவது நாள் முடிவு பெற்றது. கடந்த தொடரிலே சிகண்டியும் தருமரும் சூள் உரைத்தார்கள். சல்லியனை நான் பதினேழாம் நாளுக்குள் கொன்று விடுவேன் என்று தருமரும், ஆனால் அந்த உத்தரகுமாரன் ஸ்வேதகுமாரன் வராட மன்னனின் புதல்வர்களை கொன்ற அந்த பீஷ்மரை இன்றிலிருந்து ஒன்பதாம் நாளிலேயே கொல்வேன் என்று சிகண்டியும் சபதம் ஏற்றார்கள். அப்போது காலம் கழிந்துவிட்ட காரணத்தினாலே இரண்டாவது நாள் போர் முற்று பெற்றது. மூன்றாவது நாள் போர் மறுநாள் கீழ்வானிலே சூரியன் கூட கடும் சினம் கொண்டவன் போல தோன்றினான். முதல் இரண்டு நாட்களை விட மூன்றாம் நாள் போரிலே போர்க்களம் பிணக்களம் ஆகியது. ஆமாம், அர்ஜுனன் அதிவிரைவிலே உயிரை போக்கக்கூடிய கொடிய சரங்களை கோர்த்து மாரி போன்று பொழிந்து தள்ளினான் அம்புகளை. அன்று எத்தனை வீரர்கள் களத்திலே வீழ்ந்தார்கள் என்று கேட்பதை விட வீரர்கள் எத்தனை பேர் அவனது அம்பாலே கொல்லப்படாமல் உயிர் பிழைத்தார்கள் என்று கேட்பதுதான் பொருத்தமாக இருக்கும். இறந்த யானைகளும் குதிரைகளும் முறிந்த தேர்களும் கூட இதற்கு விதி விலக்கு இல்லை. எண்ணற்ற யானைகள் எண்ணற்ற குதிரைகள் இறந்து போயின.
இவனும் வீர வேஷத்துடன் போரிட்டுக் கொண்டிருந்த அர்ஜுனனை அவன் பாட்டனாராகிய பீஷ்மர் பார்த்து, அடே அர்ஜுனா, வீரனாகிய நீ என்னோடு எதிர்த்து போர் செய். வீணாக எளியவர்களையெல்லாம் அழித்துக் கொண்டிருப்பதினாலே பயன் என்ன என்று கூறிக்கொண்டு பல்வேறு வகையான அம்புகளை சொரிந்து படைகளை முறியடிக்கின்றார். அப்போது துரியோதனன் அவர் அருகிலே வந்து, சுவாமி, எவ்வாறு போர் புரியின் பகைவர் குலம் விரைவில் நாசமடையுமோ அந்த வகை போர் முறையை, யுக்தியை உடனே மேற்கொள்வீராக என்று கூறி பீஷ்மரை வணங்கினான். துரோணரும் அந்த வேளையிலே கணை தொகுதிகளையெல்லாம் சொரிந்து கொண்டே அங்கே வந்தார். அவரை வீமன் தனது கதாயுதத்தை சுழற்றி தடுத்து வெற்றி கொண்டான். அவனுடைய கதாயுதத்தின் சுழற்சியைக் கண்டு அமரர்கள் கூட அஞ்சினார்கள். அந்த படையால் அவன் கலிங்க நாட்டு அரசன் மகனை விண்ணுலகம் சேர்த்ததோடு ஏழ்நூறு தேர்களை அடித்து நொறுக்கி பொடி பொடியாக்கிவிட்டான். அப்போது சுபத்ரையின் மகன் அபிமன்யு பீஷ்மருடைய செருக்கினை பொடியா ஆகும்படி அவர் ஏறி வந்த தேரினை கதையாலே அடித்து நொறுக்கினான். அதை கண்ட துரியோதனன் அவனது புதல்வனும் சிறந்த வில்லாளியுமாகிய லக்ஷ்மணன் என்பவன் அபிமன்யுவின் பயங்கரமான வில்லை நானோடும் அரித்து துண்டித்தான்.
சினம் கொண்ட அபிமன்யு கடிதிலே வேறொரு வில்லை எடுத்து வளைத்து துரியோதனன் மகன் லக்ஷ்மணனை விண்ணுலகம் அனுப்பிவிட்டான். இதனாலே ஆத்திரமடைந்த துரியனின் பக்கம் நின்ற அரசர் ஆயிரம் பேரும் அவனை சூழ்ந்து நின்று எதிர்த்தார்கள். ஆயினும் என்ன பயன்? ஒரு சிங்கத்தின் முன் ஆயிரம் மான்கள் கூடி வந்தாலும் வெல்ல இயலுமா? இவ்வண்ணம் இருதிறத்து வீரர்களும் ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து போர் புரியும் தொழிலிலே ஊக்கத்துடன் ஈடுபட்டிருந்தார்கள். பவ்யர்களே, எட்டு நாட்களும் இவ்வாறே கழிந்து போயிற்று. ஒன்பதாம் நாள் பிறந்து விட்டது. இனி ஒன்பதாம் நாள் போரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதன் முடிவை அறிந்து கொள்ள மண் உலகோரோடு விண் உலகோரும் மிகுந்த ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்தார்கள். துருபதன் மகன் சிகண்டி ஏற்றுக்கொண்ட சபதம் நிறைவேற வேண்டிய நாள் அல்லவா இது? பீஷ்மர் சிகண்டியினால் போரிட வருமாறு முறையாக அழைக்கப்பட்டார். அதற்காக அர்ஜுனன் சிகண்டியை நோக்கி, மைத்துனா, யாருக்கும் அஞ்சாதவர் என் பாட்டனார். அவரை உன்னால் மட்டும் எவ்வாறு எளிதாக வெல்ல முடியும்? இது சமயம் நீ அவரோடு நடத்தும் போரிலே இந்த தேவ அஸ்திரம் இல்லாமல் அவரது அம்பு வரிசைகளை உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த அஸ்திரமானது வெள்ளியங்கிரியிலே இந்திரராசனால் எனக்கு அளிக்கப்பட்டது. இதை நீ கை கொண்டு செல், உன் சபதம் நிறைவேறுவதாக என்று கூறி தான் வைத்திருந்த அஸ்திரத்தை அவனுக்கு தந்து போருக்கு அனுப்பி வைத்தான் அர்ஜுனன். சிகண்டியும் அர்ஜுனன் நல்லுரையை கேட்டு தேவ அஸ்திரங்களை பெற்றுக்கொண்டு உள்ளமும் உடலும் பூரிப்படைய பீஷ்மரோடு போரிட தயாராகி முனை முகத்திலே வந்து நின்றான். எல்லோரையும் அஞ்சச் செய்யும் பீஷ்மரும் அவ்வாறே வந்து சிகண்டியின் முன்னே நிற்கின்றார். விற்போரும் தொடங்கியது. காங்கேயர் சிகண்டியாலே எய்யப்பட்ட சாதாரண பானங்களை எல்லாம் எளிதாக துண்டித்தவாறு இருந்தார். இதை கண்ட சிகண்டியின் தமையனான திருஷ்டார்ஜுனன் நம்பிக்கை இழந்தவனாய், என் தம்பி விரைவிலே தோல்வியடையப் போகிறான். உணவு உட்கொள்ளத் தொடங்கிய முதல் கவளத்திலேயே ஈ விழுந்தது போல் ஆயிற்றே. எவராலும் தடுக்க இயலாத வல்லமை படைத்த இந்த பீஷ்மரை இனி இவன் எவ்வாறு வெல்லப் போகிறான்? ஒன்பதாம் நாள் போரிலே பீஷ்மரை கொள்வேன் என்று இவன் இட்டுள்ள சூளுரை என்ன ஆகுமோ? பீஷ்மருடைய தேரும் கொடியும் இப்போதும் மிக சோபையுடன் காட்சியளிக்கின்றனவே. அவருடைய வில்லின் நாதம் கூட டங் டங் என்று கேட்டவாறே உள்ளது என்று வருத்தம் மேலிட புலம்பத் தொடங்கினான். தமையன் இவ்வாறு உரையாடிக் கொண்டிருப்பதை கேட்ட சிகண்டி தனஞ்சயன் தமக்கு அளித்த தேவாஸ்திரங்களை வில்லிலே தொடுத்து காங்கேயரின் சேனைகள் அனைத்தையும் ஒரு நொடியிலே அழித்து நாசம் செய்துவிட்டான். சிகண்டியின் பானங்களாலே அடிபட்டு இறந்தவர்கள் போக எஞ்சியிருந்த அவருடைய சேனா வீரர்கள் ஒருவருக்கு ஆபத்து ஏற்படும் போது அவரை கைவிட்டு ஓடும் அதர்ம அதர்ம அதமகர் ஒருவருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது அவர்களை கைவிட்டு ஓடுகின்ற அதமர்கள் போன்று தத்தம் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறோம் அவலிலே தத்தம் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் பொருட்டு போர்க்களத்தை விட்டு அங்குமிங்கும் ஓடலாயினார்கள். போர்க்களத்திலே தேருடன் தனித்து விடப்பட்ட பீஷ்மருக்கு சிறிதும் அவகாசம் தர விரும்பாத சிகண்டி கூர்மையான பாணங்களை எடுத்து எய்தான். அதன் காரணமாக அவருடைய குடை, கொடி, தேர் முதலானவற்றையும் தேர் பாகனையும் ஒரு சேர அழித்து ஒழித்தான். இதனால் ஆத்திரமும் அவமானமும் அடைந்த பீஷ்மர் சிகண்டி தன்னை கொல்வதற்கு முன் தான் அவனை கொல்வோம் என்று எண்ணி வாள்படையை வீசிக்கொண்டு அவன் முன்பு பாய்ந்தார். சிகண்டி அவரை முற்பட்டு தடுக்கும் எண்ணத்துடன் வாள் ஏந்தியிருந்த அவரது கரத்தை கண்ணிமைக்கும் நேரத்திற்குள்ளே துண்டித்து வீழ்த்தினான். பீஷ்மரின் கை அறுபட்டு போனது. பெருமலை சாய்ந்து விழுவது போல அந்த பிதாமகராகிய பீஷ்மர் மண்ணிலே சாய்ந்தார். இந்த அவல காட்சியை கண்ட பாண்டவர்களும் சரி, துரியோதனாதியர்களும் சரி, தான் வைத்திருந்த போர்க்கருவிகளை கீழே எறிந்துவிட்டு அவர் அருகிலே ஓடோடி வந்து ஐயையோ என் என்று ஓலமிட்டு அலறினார்கள். அழுதபடி கதறினார்கள். சுவாமி, நாங்களே உமக்கு சத்ருவானோம். இந்த பாரத போரில் உம்மை கொல்லும் கூற்றுவனாக மாறிவிட்டோம்.
எங்களின் பிதாமகராகிய உங்களை கொல்வதற்காகவே நாங்கள் இந்த பழிக்கு இடமான பிறப்பினை எடுத்தோமா என்று பாண்டவர் திறத்தாரும் துரியோதனாதியர் திறத்தாரும் புலம்பி கதறி கதறி அழுதனர். பவ்யர்களே, தொடர்ந்து என்ன நிகழ்கிறது என்பதை சொல்வதற்கு நாளைய தொடரிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.